வணக்கம். பாட்டும் தொகையும் சங்க நூல்கள் நமக்கு தெரியும். எட்டு தொகையில எட்டு நூல்கள் இருக்குன்றதும் நமக்கு தெரியும். அந்த எட்டு தொகையில ஐந்து நூல்கள் அகநூல்கள், அது நமக்கு தெரியும். அந்த ஐந்து நூல்கள் எவை அப்படின்றத ஷார்ட்டா புரிஞ்சுக்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். இந்த எட்டு நூல்கள் இருக்கு. இந்த எட்டு நூல்கள்ல பகர வரிசையில் உள்ள மூன்று நூல்களை தவிர்த்து மீதமுள்ள ஐந்து நூல்களுமே அகம் சார்ந்த நூல்கள். அதாவது நற்குரு, ஐங்கலி, அகம், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பகர வரிசையில் இருக்கக்கூடிய மூன்று நூல்கள்ல பரிபாடல், அதை தனியா எடுத்துக்குவோம். பரினா குதிரை, குதிரை குதிக்கும். அதாவது பரிபாடல் அகநூலாவும் இருக்கு, புறநூலாவும் இருக்கு. மீதமுள்ள பதிற்று பத்து, புறநானூறு ரெண்டுமே புறம் பற்றிய நூல்கள். பரிபாடல் அகமும் புறமும் சார்ந்த நூல். நன்றி.